இன்று ரஷ்ய அதிபர் Putin இல்லாமல் இருந்திருந்தால் நமது பிரதமர் மோடி உயிரோடு இருந்திருக்க மாட்டார் என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த செய்தி சில நாட்களாக சமூக வலைதளங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. ஆனால் இது என்ன உண்மையா? வாங்க தெரிந்து கொள்வோம். இருபத்தி ஏழு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அமெரிக்காவின் ஸ்பெஷல் ஆபீசர் ஆர்வெல் ஜாக்சன் அமெரிக்காவிலிருந்து பங்களாதேஷிற்கு வந்து அங்கே ஒரு ஹோட்டலில் தங்குகிறார். இவரின் வேலை எஸ்சிஓ சப்மிட்டின் போது மோடியை கொல்வது. பிறகு முப்பத்தி ஒன்று அக்டோபர் மோடி மற்றும் Putin எஸ்சிஓ சப்மிட்டுக்காக சைனா செல்கிறார்கள். அங்கே ரஷ்யாவின் பாதுகாப்பு பிரிவான ராய் ஏஜென்சி பிரதமர் மோடியின் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று கண்டறிகிறது. இந்த விஷயம் தெரிந்த Putin மோடியை தனது காரில் உட்கார வைத்து நாற்பத்தைந்து நிமிடம் ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்கிறார்கள். சில வினாடிகளிலேயே பங்களாதேஷில் இருந்த அமெரிக்க ஸ்பெஷல் ஏஜென்ட் மர்மமான முறையில் உயிர் இறக்கிறார். மோடியின் உயிருக்கு ஆபத்து என்று தெரிந்ததும் ரஷ்ய அதிபர் Putin அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துள்ளார். இதை பற்றி அரசாங்கம் நேரடியாக சொல்லவில்லை என்றாலும் பிரதமர் மோடி எஸ் சிஓ மாநாட்டிற்கு பிறகு இந்தியாவிற்கு வந்து மறைமுகமாக கூறியுள்ளார்.
इसकी ताली बजा रहे हो कि आया हूं इसकी ताली बजा रहे हो?
நான் உயிரோடு வந்துவிட்டேன் என்று சந்தோஷப்படுகிறீர்களா? இதை பற்றி மேலும் விவரமாக தெரிந்து கொள்ள வேண்டுமா என்பதை கமெண்டில் கூறி என்னை பின்தொடருங்கள்.